செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ளது திருப்போரூர் திருத்தலம். ஆனால் சென்னைக்கு அருகில் உள்ளது இந்த கோயில். சுமார் 700 வருட பழமையான ஆலயம் எனும் பெருமை மிக்க திருத்தலம் இது. அருணகிரிநாதர் இந்த தலத்துக்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்து திருப்புகழ் பாடியிருக்கிறார். சிதம்பர சுவாமிகளும் வந்து முருகக் கடவுளை தரிசித்திருக்கிறார். தந்தை ஈசனை போலவே இங்கே சுயம்பு மூர்த்தமாக தோன்றியவர் கந்தபெருமான் என்கிறது ஸ்தல புராணம். எனவே மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் இல்லை. மாறாக ஸ்ரீ சுப்பிரமணியர் யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த யந்திரத்துக்கே அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. இந்த யந்திரத்தில் கந்த கடவுளின் திருநாமங்கள் சுமார் 300க்கும் மேலாக பொறிக்கப்பட்டு உள்ளன. முருகனுக்கு அப்பனுக்கே பாடம் சொன்னவன் என்றும் ஞானகுரு என்றும் பெயர்கள் உண்டு. திருப்போரூர் முருகப்பெருமான் மற்ற தலங்களைப் போல் அல்லாமல் ஸ்ரீ பிரம்மாவுக்கு உரிய அட்சமாலையை கையில் ஏந்தியபடி, திருமாலை போல இடது கரத்தை தொடையில் வைத்தபடி, சிவனாருக்கே உரிய அபய அஸ்த முத்திரையுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக திகழ்கிறார். பிரளயத்தால் 6 முறை அழிவை சந்தித்து 7வது முறை கட்டப்பட்டதாம் இந்த கோயில். அதுவே இன்றளவும் நிலைத்து கம்பீரத்துடன் காட்சி தருகிறது. ஓம்கார அமைப்பில் அமைந்த ஆலயம். சுவாமியை தரிசித்துவிட்டு வெளியேறும்போது சந்நிதியில் இருந்து பார்த்தால் முன்னே தரிசித்து செல்பவர்களை பார்க்க முடியாதபடி அமைக்கப்பட்டு உள்ளது. எல்லா கோயில்களிலும் கோபுரத்தை கடந்து உள்ளே நுழைந்ததும் கொடிமரம் அமைந்திருக்கும். ஆனால் இங்கே கோபுரத்திற்கு வெளியே இருக்கிறது கொடிமரம். திருத்தணி சுவாமிமலை தலங்களில் முருகக் கடவுளின் சந்நிதிக்கு எதிரில் ஐராவதம் எனும் வெள்ளை யானை வாகனமாக நிறுத்தப்பட்டிருக்கும். அதேபோல் மயில் வாகனனின் வாகனமாக இங்கு ஐராவத யானை சிலையாக அமைக்கப்பட்டு உள்ளது. அதேபோல் வள்ளி தெய்வானைக்கு திருப்போரூர் திருத்தலத்தில் தனித்தனி சந்நிதி அமைந்துள்ளதும் வேறெங்கும் காண்பதற்கு அரிதான சிறப்பு. முருகன் சந்நிதியின் கோஷ்ட பகுதியில் பிரம்மசாஸ்தா எனும் வடிவம் வைக்கப்பட்டு உள்ளது. இதை முருகனின் இன்னொரு வடிவம் என்று போற்றப்படுகின்றனர். திருப்போரூர் ஆலயத்தில் நவகிரக சந்நிதி இல்லை. மாறாக கந்தசுவாமியை தரிசித்தாலே சகல கிரக தோஷங்களும் விலகும் என்பது ஐதீகம். வைகாசி விசாகமும் தைப்பூச திருவிழாவும் இங்கு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. விசாக விழாவில் சுவாமிக்கு திருப்பாவாடை வைபவமும் தைப்பூச திருவிழாவின் போது தெப்போத்சவமும் சிறப்புற நடைபெறும்.
செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள எந்திர முருகனை வழிபடுகின்றனர். மாங்கல்ய பாக்கியம் கிடைக்க இங்கு உள்ள அம்மனை வழிபடுகின்றனர். இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் வேண்டியது விரைவில் நடந்தேறும் என்பது ஐதீகம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள எந்திர முருகனை வழிபடுகின்றனர். மாங்கல்ய பாக்கியம் கிடைக்க இங்கு உள்ள அம்மனை வழிபடுகின்றனர். இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் வேண்டியது விரைவில் நடந்தேறும் என்பது ஐதீகம். பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் இங்குள்ள சுவாமிக்கு திரிசதி அர்ச்சனை செய்தும் அபிஷேகம் செய்தும் பால் குடம் எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்தி கடன் செலுத்துகின்றனர். ஸ்ரீ முருகன் சந்நிதி சுற்றுச்சுவரில் அவரது ஒரு வடிவமான குக்குடாப் த ஜர், குக்குடம் என்றால் சேவல், சிலை உள்ளது. ஒரு கையில் சேவலை வைத்திருப்பதால் இவருக்கு இப்பெயர் ஏற்பட்டது. பாஸ்போர்ட், விசா கிடைக்க தாமதம் அல்லது சிக்கல் இருந்தால் வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் இவருக்கு அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். வெளிநாட்டிலுள்ள உறவினர்கள் நலமாக இருக்கவும் இவரை வேண்டிக் கொள்கிறார்கள். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியதால் முருகனை சிவ அம்சமாக வழிபடுகின்றனர். பிரணவ மந்திர பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில் அடைத்தபோது முருகனே படைப்பு தொழில் செய்தார். இதனால் இவரை பிரம்மாவின் அம்சமாகவும் வழிபடுவதுண்டு. திருச்செந்தூர் போன்ற தலங்களில் விழா காலங்களில் சுவாமி மும்மூர்த்திகளின் அலங்காரத்தில் எழுந்தருளுவார். ஆனால் இங்கு கந்தசுவாமி மும்மூர்த்திகளின் அம்சமாகவே தினந்தோறும் காட்சி தருகிறார். கோயிலுக்கு அருகிலுள்ள சிறு குன்றில் கைலாசநாதர், பாலாம்பிகை அம்மாள் கோயில்கள் உள்ளன. முன்பு முருகன் சிலை மட்டும் இருந்தது. பின்னர் வள்ளி தெய்வானையை பிரதிஷ்டை செய்தனர். சிவாலயங்களில் அம்பாளுக்கும் பெருமாள் கோயில்களில் தாயாருக்கும் நவராத்திரி விழா சிறப்புற நடைபெறும். உமையவளின் மருமகள்களான வள்ளி தெய்வானைக்கும் நவராத்திரி விழா இங்கே கோலாகலமாக நடைபெறுகிறது. இந்த நாட்களில் வள்ளி தெய்வானைக்கு 9 விதமான அலங்காரங்கள் செய்யப்படும். அதேபோல் சிவனாரை போல ஐப்பசி பௌர்ணமியில் முருகப்பெருமானுக்கு இங்கே அன்னாபிஷேகமும் சிவராத்திரி நாளில் இரவில் 4 கால பூஜையும் விமர்சையாக நடக்கிறது. இங்குள்ள அம்பிகை புண்ணியகாரணி அம்மன் என போற்றப்படுகிறாள். இந்த கோயில் ஒரு காலத்தில் மண்ணில் புதையுண்டு போனது. சுவாமி சிலையும் ஒரு பனை மரத்தடியில் இருந்தது. மதுரையில் வசித்த சிதம்பர சுவாமியின் கனவில் தோன்றி இதையெல்லாம் தெரிவித்தார் முருகப்பெருமான். உடனே சிதம்பர சுவாமி இங்கு வந்து முருகன் சிலையை கண்டெடுத்து பிரதிஷ்டை செய்தார்.
காட்டை சீர்திருத்தி புதிய ஆலயம் எழுப்பினார். மேலும் கந்தசுவாமியை போற்றி ஏராளமான பாடல்களை பாடினார். இவருக்கு இங்கு சந்நிதி உள்ளது. வைகாசி விசாகத்தன்று இவருக்கு குரு பூஜை வைபவமும் விமர்சையாக நடைபெறுகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழில் இந்த தலம் குறித்து பாடும் போது சகல வேதங்களின் வடிவம் என கந்தபெருமானை போற்றுகிறார். இதனால் முருகக் கடவுளுக்கு வேத உச்சியாக சுவாமி என்றும் பெயர் உண்டு. எனவே கல்வியில் சிறக்கவும் ஞானம் பெறவும் கந்தனை வேண்டுகின்றனர். கந்தசஷ்டி விழா இங்கு விசேஷமாக நடக்கும். இந்த வேளையில் கஜமுகன், பானுகோபன், சிங்கமுகன், சூரபத்மன், அஜமுகி, தாரகன் ஆகிய அசுரர்களை வதம் செய்வார். மாசி பிரம்மோற்சவத்தின் போது முருகன் பிரம்மாவிற்கு பிரணவ உபதேசம் செய்யும் வைபவமும் இங்கு நடக்கும். கந்தசஷ்டி விரத நாளில் அல்லது செவ்வாய்க்கிழமையில் கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திர நாட்களில் திருப்போரூர் கந்தவேலனை தரிசியுங்கள். வாழ்வில் நல்ல நல்ல திருப்பங்கள் நிச்சயம்.
சார், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். Cut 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 sir. அவரு
போயிடலாமா?
Rolling, rolling sir, stand by, action.